அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து தனியாகவே இருக்க மாட்டாங்க. சிந்தனையாளர்கள் எப்பயுமே வந்து ஒரு கூட்டு குழுவாக தான் இருப்பாங்க. குறிப்பாக குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தெரு, ஒரு வீடு, ஒரு ஏரியா பிடிக்கல அப்படின்னா, ஒரு தெரு பிடிக்கலன்னா, ஒரு ஊர் பிடிக்கலன்னா காட்டுக்கு போயிடுறது கிடையாது யாருமே. சரிங்களா? பக்கத்து ஊருக்கு போவான், இல்லை பக்கத்து தெருவுக்கு போவான், இல்லை பக்கத்து நாட்டுக்கு போவான். அப்போது மக்களை சார்ந்து தான் நம்ம பூராமே வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் நம்மளுடைய இந்த ஒரு ஒரு செட்டப் இருக்கு இல்லைங்களா, நம்ம சுற்றிலும் ஒரு செட்டப் இருக்கு இல்லைங்களா, அந்த செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்மளோட மனசு ஏங்குறது பார்த்திங்கன்னா அந்த ரெ ரெகக்னைசேஷன் சொல்லி சொல்லுவாங்க. நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு அங்கீகாரம் பண்ணணும், நம்ம வந்து அட்லீஸ்ட் வந்து நேரில் பார்த்தா கூட ஹாய் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு பத்து பேர்கிட்ட இருக்கிற இடத்துல போகும்போது கூட ஹாய் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்றது மனசு ஏங்கும். நம்ம ஒருத்தர் கண்டுக்காமல் போயிட்டா என்ன நினைப்போம்? வர்றா ஒரு மாதிரி ஆகிட்டான், ஒன்று காசு வந்துருச்சா, இல்லை கண்ணு தெரியலையா, ஏதோ நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். அப்போது அந்த ஹாய் கூட வந்து ஒரு ரெகனைசேஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். நம்ம மனிதர்களுடைய மன அவ்வளோ நுண்ணியமான உணர்வுகளை கொண்டது தான் வந்து மனிதர்களுடைய மனங்கள்னு சொல்கிறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் ஏன்னா ஜவ்வாக இழுத்து அதுலேருந்து ஒன்று ஒளறிட்டே கிடப்பாங்க, இல்லைன்னா அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. சரிங்களா? அது அப்போ இல்லைன்னா அதுக்கு கடவுள் ஒரு பெரிய மிகப்பெரிய மருந்து ஒன்று கொடுத்துருக்காரு. மறதி மறதி அப்படின்னு ஒரு மருந்து கொடுத்துருக்காரு. அந்த மறதி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பேர் செத்து போயிடுவான், ஹார்ட் அட்டாக் வந்துடும், பிபி ஏறிடும், வைப்ரேட்டிங்லேயே இருப்பான். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த மறதின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். பட் ஆனால் எதை மறக்கணும் எதை மறக்கக்கூடாதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. நம்மளை வந்து அலட்சியப்படுத்தினவங்களை வந்து மறந்துடக்கூடாது, மறந்த மாதிரி நம்ம நடிச்சுக்கணும். சரிங்களா? நம்மளை வந்து உதாசீனப்படுத்தினவங்கள என்ன காரணத்துக்காகன்றதெல்லாம் இண்டிவிஜுவல் தான் அது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு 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 விஷயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பின்னடைவே தொடர்ந்து சந்திச்சுட்டு வர்றோம். எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், பின்னடை பின்னடைவாகிட்டே இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், ஒரு தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குது. எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்விகளாக இருக்குது. எந்த முயற்சி எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து அது செட்டாக அமையலை அப்படின்னு சொல்லும்போது, இதில் வந்து கண்டினியூவாக வந்து போயிட்டே இருக்கிறவங்க மட்டும்தான் இன்றைக்கி வெற்றியாளர்களாகவே இருக்காங்க. ஒரு லைட்டு கண்டுபிடிக்கிறது கூட கிட்டத்தட்ட எத்தனை முறை முயற்சி பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆயிரம் தடவை.
எத்தனை ஆயிரம் தடவைன்னு சொல்கிறாரு. ஒரு லைட்டு யார் கண்டுபிடிச்சா?
Thomas Alva Edison.
Thomas Alva Edison சொல்கிறாரு. அவர் அந்த டங்ஸ்டன் இலையை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை முறை முயற்சி இருப்பார், எத்தனை முறை அவர் தோற்றுருப்பாருன்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
பத்தாயிரம் முறை பத்தாயிரம் முறை.
அடிச்சு கை மனசுல வந்ததெல்லாம் சொல்கிறேன் லட்சம் முறை பரவாயில்ல, முயற்சி எடுத்துருக்கலாம். லட்சம் முறை முயற்சி எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முறை வந்து அவர் வந்து ஒரு ஒரு டங்ஸ்டன் இலையை கண்டுபிடிச்சி அதை லைட் எரிய வைக்கிறதுக்கு அவ்வளோ ரெண்டாயிரம் முறையை வந்து உலகத்தில் யாராவது இத்தனை தூரம் முயற்சி எடுத்திருப்பாங்களான்னா வேறு எந்த ஹிஸ்ட்ரியுமே கிடையாது. அதிகபட்சமான ஒரு தேடல் வந்து நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இது கண்டிப்பாக இது லைட் எரிய ஆகும். ஆனால் ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்து திரும்ப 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 கண்டினியூவாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்ஸஸ் வந்துடும். ஸோ அப்போ வந்து தோல்வி என்பது வந்து நிரந்தரமே அல்ல. சொல்லுவாங்க, ஜென்ரலாகவே சொல்லுவாங்க, தோல்வி என்பது வெற்றியுடைய முதல் படிக்கட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் தொடங்கியவுடன் வருவதில் வெற்றி, தொடர்ந்து செய்யும் போது தான் வெற்றி வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ப்ராசஸிங்லாம் போய்கிட்டே இருக்கும்போது ஏன்னா நம்மளை இடையில இடையில நம்மளை உற்சாகப்படுத்துகிற விஷயங்கள் எது தெரியுங்களா? நம்ம வந்து ஜெயிச்சிட்டோமான்றதெல்லாம் செகண்டரி தான். வெற்றி என்பது நிலையானது இல்லை. அது வந்து ஒரு சைக்கிள் தான். அது ஒரு ரவுண்டு, அடுத்து ஒரு ரவுண்டு. நான் என் கையை பாருங்கள், அடுத்த ஒரு ரவுண்டு, அடுத்த ஒரு ரவுண்டு, அடுத்த ஒரு ரவுண்டு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு ரவுண்டுலேயுமே நம்ம வந்து ஜெயிச்ச பிறகு திரும்ப அடுத்த ரவுண்டு ஜீரோலேருந்து தான் ஆரம்பிப்போம். அடுத்து ஏன்னா நம்ம உயரம் போயிட்டே இருப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் சம்பாதிச்சிருப்போம், அப்புறம் ஒரு ஐம்பது லட்சம் சம்பாதிப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோடு நிற்காது நம்ம மனசு. ஐம்பது லட்சம் சம்பாதிச்சிட்டோம், உடனே அடுத்தது இலக்கு அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி. அஞ்சு கோடி வந்தோடனே என்ன பண்ணாங்க, ஒரு ஐம்பது கோடி, அடுத்து ஒரு ஐம்பது கோடி, ஐம்பது கோடியில தொட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஐநூறு கோடி, ஐ ஐயாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடிலாம் ஈஸியாக வந்துடும். ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது கஷ்டம். ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்கன்னா ஒரு கோடி சம்பாதிச்சிடலாம்னு சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நான் சாதாரண சொல்கிறேன், ஒரு ஐம்பது லட்சம் சம்பாதிங்க. ஏன்னா இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இது ஐம்பது லட்சம் நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு கோடின்றது ஈஸியாக வந்துடும். அஞ்சு கோடி ரூபா நீங்கள் ஈஸியாக சம்பாதிச்சிட்டிங்கன்னா ஐம்பது கோடின்றது ஈஸியாக வந்துடும். ஸோ இது ஆயிரங்களில் சம்பாதிக்கிறத பற்றி தயவு செய்து நினைக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதெல்லாம் அதுதான். இந்த கூட்டம் அதுக்கானது இல்லை. நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஆயிரங்களில், நம்மளுக்கு ஆயிரங்களில் பிரச்சனைகள் வேணால் இருக்கட்டும், ஆயிரங்களில் தேவைகள் கூட இருக்கட்டும், ஆனால் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து லட்சங்களை சம்பாதிக்கணும், மினிமம் குறைந்தபட்சம் லட்சங்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு சிந்தனை இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்டத்துக்கு வரணும். குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தவங்களும் இந்த மூணு மாசத்துக்குள்ள பத்து லட்ச ரூபா, இப்போ இங்கே வந்திருக்க இருபது பேருமே குறைந்தபட்சம் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் செய்யறோம். இப்போ நாங்கள் என்னென்ன செய்யறோம், இந்த பிஸ்னஸ் நம்ம எப்படிலாம் எடுக்கலாம், இந்த பத்து லட்ச ரூபாய் நம்ம எப்படி சம்பாதிக்கலான்றதை நாங்கள் சொல்லுவோம், பேசுவோம்.
அதாவது எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ், நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து ஒரு செவன் தேர்ட்டி வரைக்கும் எப்பயுமே இருக்கும். என்னுடைய ஆஃபீஸுன்னு நீங்கள் என்னைக்கு அதை ஃபீல் பண்ணுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் வெற்றியாளர். ஜேபிஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸை வந்து என்னைக்கு என்னோட ஆஃபீஸுன்னு நீங்கள் வந்து உட்காடுறீங்களோ, ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ, வாரத்துக்கு மூணு நாளோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாளோ ஒரு one or two hours sir, நீங்கள் எந்த இடத்துக்கு அதிகமாக நம்ம போகிறோமோ அந்த விஷயத்தில் நம்ம எக்ஸ்பர்ட் ஆகிடுவோம். ஒரு ஒரு ஸ்டேடியத்துக்கு போனோம்னு சொல்லுங்களேன், ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு போனோம்னா கிரிக்கெட்டை பற்றி ஓரளவுக்கு எக்ஸ்பர்ட் ஆகுமா மாட்டோமா? ஆகுமா இல்லைங்களா? ஒரு ஜிம்முக்கு போனோம்னா ஒரு ஜிம்மை பற்றின விஷயங்கள், எந்த ஒர்க் அவுட் பண்ணால் எந்த மாதிரியான நம்மளுக்கு வந்து ஃபிட்னஸ் கிடைக்கும்ன்றது அந்த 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 போதுமான ஒரு பேசிக் அறிவு. அடுத்து அடுத்த லெவல் அடுத்த லெவல் நம்ம போகிறோமா இல்லைங்களா? ரோஜா வனத்தில் அதிக நேரம் இருந்தால் ரோஜா வாசனையோடு வெளியே வருவோம். மீன் மார்க்கெட்டில் அதிக நேரம் இருந்தால் மீன் வாசனையோடு வெளியே வருவோம். ஸோ இப்போ நம்ம எங்கே நேரத்தை செலவு பண்ணுறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜேபிஆரை தெரியும், ஜேபிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனை தெரியும் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஜேபிஆர் நிறுவனம் என்னோடது, நான் one of the marketing partner நான். ஸோ அந்த அந்த சிந்தனை எப்படி வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உட்காந்தீங்கன்னா தான் என் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க உங்கள் கஸ்டமர்கிட்ட. சரி, என் ஆஃபீஸுக்கு வாங்க, நம்ம நம்ம அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம், என் ஆஃபீஸுக்கு வந்துடுங்க, நம்ம அங்கேருந்து சைட்டுக்கு போகலாம், சரி என் ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்களாம் அது மாதிரி ஒரு அலுவலகத்தில் இருந்தவங்க தான். ஒரு நாளும் நான் என்னுடைய வேறு ஆஃபீஸுன்ற ஃபீல் பண்ணதே கிடையாது. ஆஃபீஸுக்கு வீட்டில் சொல்லும் போது ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவேன். யார்கிட்டயாவது சொன்னால் என்னுடைய ஆஃபீஸ் இங்கே இருக்குது, இங்கே வந்து பாருங்க நீங்கள் சொல்லி சொல்லுவேன். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே உருவாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இந்த பத்து லட்ச ரூபான்றதை ஈஸியாக தொட்டுடலாம். ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னால் எதுக்கு ஓடுறோம்? சக்ஸஸை நோக்கி ஓடுறோம். எ- எல்லாத்துக்குமே எய்த்தாப்புல சக்ஸஸ்ன்னு ஒரு போர்டு இருந்தாவோ சக்ஸஸ்ன்னு தெரிஞ்சால் எல்லாருமே தொட்டுருவோம் இல்லைங்களா? ஆனால் எல்லாருமே ஓடிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஓடுறவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு திருப்பத்தில் காத்திருக்குமா, ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இது சக்ஸஸ்ன்ற ஃபார்முலா. ஸோ ஓடுறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைச்சிரும். சரியாக பிளான் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வரலாம். ஏன்னா இது வந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் லட்சங்களில் சம்பாதிச்சு கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு துறை. யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ரியல் எஸ்டேட்டை தாண்டி நம்மளுக்கு வந்து ப்ரொமோட்டர்ஸ்கிட்ட இருக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் ஜெயிச்சவங்கன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவானவர்கள் தான் ரியல் எஸ்டேட்டில் ஜெயிச்சிருப்பாங்க. நூறு பேர் ரியல் எஸ்டேட்டில் இருக்காங்கன்னா ஒரு பத்து பேர் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் ப்ரொமோட்டர்கிட்ட இருக்கிறவங்க நீங்கள் நினச்சி பாருங்கள், நூறுக்கு எழுபது பேர் ஜெயிச்சிருப்பாங்க.
நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. ஒரு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்த சில நண்பர்கள் இன்னைக்கு காரு, பிரேஸ்லெட்டு, சரிங்களா, செய் கை கழுத்தில் செயின், கை செயின், அப்படி அவங்களோட லைஃப் ஸ்டைலே நீங்கள் மாறி இருக்கிறத பார்த்துருப்பீங்க. நம்மை விட வயதில் குறைந்தவங்க, நம்மளோட சரிங்களா படிப்பில் குறைஞ்சவங்க, நம்மளோட பேச்சாற்றலில் குறைஞ்சவங்க, நம்மளை விட சரிங்களா பழக்க வழக்கத்தில் குறைவான மனிதர்கள் கூட இந்த துறைக்கு வந்து ஜெயிச்சிருக்கிறத நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் சஸ்டைனபிள். ஒரு இடத்துல வந்து அதில் வந்து நேரம் எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்றது தான் முக்கியம். சார், மூணு வருஷம் ஒரு காலேஜில் செலவு பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு கிராஜுவேஷன் வாங்குறீங்க. நாலு வருஷம் ஒரு காலேஜில் செலவு பண்ணீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேஷன் வாங்குறீங்க. அஞ்சு வருஷம் ஒரு காலேஜில் செலவு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக வெளியே வர்றீங்க. இருக்கா இல்லைங்களா? ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கால நிர்ணயம்னு இருக்கா இல்லைங்களா? எல்லாத்துக்குமே இயற்கை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற பாடமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குன்னு சொல்கிறது வந்து சொல்லாமல் சொல்கிறது. ஒரு ஒரு நெல் பயிர் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் நாலு மாதம் வெயிட் பண்ணணும். ஒரு க கரும்பு பயிர் வச்சிங்கன்னா குறைந்தபட்சம் பத்து மாதம் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? ஒரு மாங்கன்று வச்சிங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகள மூன்று ஆண்டுகளாவது நம்ம வெயிட் பண்ணணும். இன்றைக்கே வச்சுட்டு நாளைக்கு நோண்டி பார்த்தா அதில் எப்படிங்க வந்திருக்கும்? இன்றைக்கி விதைச்சிட்டு நாளைக்கு நோண்டினா எப்படி கிடைக்கும்? ஸோ இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கால அளவு. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வரக்கூடிய புல் இருக்கு இல்லைங்களா, அது கூட நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ அதுக்கு வெறும் வெயிட் பண்ணால் மட்டும் பத்துமா போதுமா அப்படின்னா ஒரு ஒரு விதையை விதைச்சு விட்டு நம்ம வந்துட்டோம்னா அப்படியே வந்துருமா? ஆடு கடிக்காமல் மாடு கடிக்காமல் அதை கொஞ்சம் காவந்து பண்ணணும். அதுக்கு தேவையான நீர் ஊற்றணும், அதுக்கு தேவையான உரங்கள் வைக்கணும். பார்வை, நம்மளுடைய சூரியனுடைய பார்வை எப்படி இருக்குது, நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சூரியனுடைய பார்வை படுறதுனால செடி நல்லா வேகமாக வளரும், சரிங்களா? நம்மளுடைய பார்வை படும்போது செடி பாதுகாப்பாக இருக்கும். அப்போ தானே அது அந்த குரோத் அடைய முடியுது. எதுக்கு இப்போ ஒரு வந்து தோட்டத்துக்கு காவல்காரன்னு வச்சுருக்கான்? எல்லாருமே கிராமத்துக்காரங்க தானே, எல்லாருமே நேர்மையான மனிதர்கள் தானே. ஒரு கிராமத்தில் எல்லாருமே நேர்மையான மனிதர்கள் தானே. எதுக்கு ஒரு காவல்காரன் வைக்கிறாங்க ஒவ்வொரு தோட்டங்களுக்கும்? அப்படியே அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்துடலாம்ல. ஸோ இப்போது எவ்வளோ நல்ல மனிதர்கள் இருந்தாலும் சரியா, நம்ம தோட்டத்தை வந்து நாம் நினைச்ச மாதிரி உருவாக்கணும்னு சொன்னால் நாம் ஒரு காவல்காரனை அங்கே வைக்கணும். அப்போ தான் நாம் நினைச்ச அந்த விஷயத்தை நம்ம அடைய முடியும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு யார் காவல்காரன் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் பணக்காரன் தான், எல்லாருமே வந்து வசதி வாய்ப்பு தான், என் மச்சான் எப்படி இருக்காப்புல, என் மாமா எப்படி இருக்காப்புல அப்படின்னு சொன்னால் அது அவர்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? நமக்கு கிடையாது, நமக்கு கிடையாது. நமக்கு வந்து நம்ம சாப்பிட்டா தான் நம்ம பசி ஆறும்.
ஒரு கவிஞன் ஒருத்தன் சொல்றான், வறுமை வாசப்படிக்கு வரும் பொழுது, வறுமை வாசல் படிக்கு வரும்போது வீட்டில் உள்ள காதல் வந்து ஜன்னல் வழியாக போயிடும்.
ஆறு.
வீட்டுக்கு உள்ள காதல் வந்து எது வழியாக போயிடும்? ஜன்னல் வழியாக போயிடும். பாத்திரம் டம்முன்னு வைப்பாங்க வீட்டில், அடுப்படியில் சட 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 சத்தம் கேட்கும். என்னம்மா? ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். நம்ம என்ன நினச்சிருக்கோம், சரி கோபம் இல்லை போல இருக்கதான் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு. ஸோ இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொன்னால், முத்தம் பசி ஆத்தாதுன்னு சொல்லுவாங்க. முத்தம் பசி ஆத்துமா? சாப்பாடு தான் பசி ஆற்றும். பக்கத்தில் புருஷன் இருந்தால் போதும்னு நினைப்பாங்க, ரெண்டு நாளைக்கு தான். மூணாவது நாள் வயிறு கியா கியானும். முத்தம் பசி ஆத்தாது. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னு சொன்னால், ஃபினான்ஸ் ரெமெடி. உத்தியோகம் புருஷ லட்சணமும் முன்னாடி இருந்துச்சு, இப்போ உத்தியோகம் மனுஷ லட்சணமாக மாறிடுச்சு. ஆணும் சம்பாதிக்கிறாங்க, பெண்ணும் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து சம்பாத்தியன்றது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். இயேசு கிறிஸ்து ரொம்ப அமைதியானவர் இல்லையா? கிறிஸ்து இயேசு வந்து ரொம்ப அமைதியானவர். அவர் கூட வந்து நீ ஏழையா இருக்க கடவாயின்னு சொல்லவே இல்லை. நீ ஏழையாவே இரு, ஏழையா இருந்தால் தான் இறைவனுடைய இரக்கம் இருக்கும்னா வாசகம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவரே ஒரு வாசகத்தில் சொல்லியிருக்காரு, சரிங்களா? துன்பப்படுவர்களே விண்ண விண்ணரசு உங்களுதுன்னு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா? துன்பப்படுறவங்களுக்கு விண்ணரசு உங்களுடையது அப்படின்ட்டு. ஆனால் அந்த இயேசு கிறிஸ்தே ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐஸ்வர்யனாய் இருக்க கடவாய், ஐஸ்வர்யனாய் இருக்க கடவாய், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக, ஐஸ்வர்யன் அனைத்தும் நிறைந்தவனாக, அனைத்துக்கும் அதிபதியாக இருக்க கடவாய் சொல்றாரு.
பரவாயில்ல.
ஸோ அதுதான் உண்மை. நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவதற்கு, சரிங்களா, அன்பு, புகழ், பெருமை எல்லாம் இருந்தாலும் பணம் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். லட்சத்துல ஒருத்தர் வேணா வந்து வெறும் புகழாலையும் வெறும் உழைப்பாலையும் வெறும் தியாகத்தினாலையுமே இந்த இந்த உலகத்தை ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா மிக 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 குறைந்த நபர்கள் தான் அது மாதிரி. ஆனா அதிகப்படியான ம-, மனிதர்கள் வந்து இந்த சமூகத்துல மதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப குளிரா,
ஆமா சார்.
கொஞ்சம் ஏசி ஆஃப் பண்ணிடலாமே, கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டா போட்டுக்கலாம். ஆ?
தேவைப்படாது.
இது எல்லாம் கையும் காலையும் பிடிச்சி சு-, உசுரை பிடிச்சி இழுக்கிற மாதிரியே உட்காந்துருக்கீங்க. எனக்கு அது மாதிரி கூலிங்காக தெரியுது, சரி உங்களுக்கு அது மாதிரி இருக்கான்னு தான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆஃப் பண்ணிருங்க, அப்புறம் வேணா போட்டுக்கலாம்.
எல்லாத்துக்கும் ஒரே ஒன்று.
நல்ல டெம்பரேச்சர் நல்லா தான் இருக்குது. வெளியே ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால இங்கே உள்ள ஏசி தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதான் சார்.
அது தேவைப்பட்டால் ஃபேனை மட்டும் போட்டுக்கலாம்.
இதே ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்ணிருங்க, ஆஃப் பண்ணிருங்க.
ஒன்று இருக்கட்டும், அது மட்டும் ஆஃப்.
இல்லை இல்லை ஆஃப் பண்ணிருங்க, ஆஃப் பண்ணிருங்க. அப்புறம் ஃபேன் ஃபேன் வேணாம், ஃபேன் வேணால் போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும், கொஞ்சம்
ஃபேன் தேவையான
ம் ம்
ஹீட் கிடைக்கட்டும்.
கணேசன் தான்.
ஏன் சர்ப்ரைஸ் சொல்கிறாங்க?
குளிர் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஆமாம், ஏசி
ஸோ ஓகே.
போட்டுக்கலாம் சார், ரொம்ப போட்டுக்கலாம், வேணாம்.
ஆனில் தான்.
ம், வேண்டாம்.
ஸோ இப்போ இந்த ஒரு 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 முதல் படிக்கட்டா ஒரு வந்து ஒரு தலைமைத்துவம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த தலைமைத்துவத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரைடு, ஒரு மரியாதை நம்ம செலுத்தி ஆகணும். அந்த சந்தர்ப்பத்தை நான் இப்போ வந்து நான் செயல்படுத்திக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஹானர் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம யாரெல்லாம் கஸ்டமரு, நம்ம அதை எப்படி இன்வைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசிட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? மணி எட்டே ஆகுது. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த இதை இந்த ரெகனைசேஷன் சின்னதாக ஒரு அவங்கள ஒரு கௌரவிச்சுட்டு அடுத்ததுக்கு போயிடலாம், அடுத்த செஷன் போயிடலாம். ஓகே.